ஃப்ரெண்டோட ஊருக்கு வந்தோமா, அவங்க இங்கே தாழ மரம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் தாழ மரமே பார்த்தது இல்லையா. பார்த்தே ஆகணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, வந்தே ஆகணுன்ட்டேன். வந்து பார்த்தா அங்கங்கேயும் சுற்றி தான் அந்த ஓடக்காடு அது அதுன்னு படாபடு பட்டு ஓலையிலெல்லாம் சேரிலெல்லாம் உழுந்து எந்திரிச்சு தான் வந்தேன். வந்து கண்டுபிடிச்சாச்சு. எப்பா, என்னோடய வாழ்நாள்லேயே நான் தாழ மரம் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் நான் பார்க்குறேன். இதில் எப்படியும் ஒரு செடி நான் எடுத்துகிட்டு போயே ஆகணுங்கிற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறேன். கண்டிப்பாக நான் இதில் எடுத்துகிட்டு போவேன். சும்மா ஒரு ஆசைக்காவது கொண்டு போய் வச்சு மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும் பாருங்களேன். ஆனால் பூ எதுவுமே கிடையாது, பூ இல்லை. சும்மா ஒரு ஞாபகமாக கொண்டு வந்து கொண்டு போய் வைக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வந்து பாம்பு எல்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் பயங்கரமாக இருக்குது, பயமாக இருக்குது. இந்த பக்கத்தில் நிற்கும்போதே பயமாக தான் இருக்குது. ஆனால் ஆசை யாரை விட்டுது? இதுக்குள்ளே போயிட்டு அப்பா போயிட்டு எடுத்துக்கிறேன். அப்பா ஐயோ, குச்சியெல்லாம் குத்துதே, முள்ளெல்லாம் குத்துது அப்பா. சரி அப்பா, ஐயோ. சரி, முடிஞ்ச வரைக்கும் இது கொஞ்சம் உயிராக தான் இருக்குது. அப்படி எப்படியாவது ஆ முள்ளா இருக்கே. ஓ நடுங்குது, உடம்பே நடுங்குது. அப்பா இது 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 எப்படி எடுத்துறேன், இருங்க வரேன்.
பாருங்க, யாருன்னு தெரியுதா? தாழம்பூ செடியை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. அதையும் எடுத்துகிட்டு போய் அந்த செடியை உண்டாக்குவான்ட்டு சொல்லிட்டாங்க.
அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு எடுத்தாச்சு.
அங்கே பாருங்க. ரொம்ப சந்தோஷம். இது அழிய போகிற கட்டத்தில் இருக்கா, எதுவுமே நிறையவே இல்லை. அந்த பக்கம் ஓட ஃபுல்லாகவே பார்ப்போம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
மாடி தோட்டத்தில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு
ஒரு பூவாச்சும் பூத்துடணும் அதில் வாசத்துக்கு.
அது பெருசாக இருந்தால் தான் பூக்கும்.
அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நல்லா முள்ளு குத்திருச்சு. இங்கே பாருங்க, சொல்கிற பேச்சு கேட்காம.
குத்திருச்சு. நல்ல வேலையா அப்பா மூச்சு வாங்குது. அப்பா மூச்சு வாங்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்ல வேளை வண்டி சாவியை விட்டுட்டு வரல, எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, எத்தனை கன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. தாழம்பூ செடி. இது என் வாழ்நாளில் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இது சொன்னாங்களா இதுக்கு மேலே விட்டு வைக்க முடியாது வாங்கன்ட்டு அவங்கள ஓடக்கார ஒலையெல்லாம் இழுத்து சேர் சகதின்னு எல்லாம் பார்க்கல, வாங்க போயே ஆகணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
முள்ளையும் கொத்திக்கிட்டீங்க.
இதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. நம்ம வந்து ஒரு விஷயம் ஆரம்பித்தோன்னு வைங்களேன், அந்த விஷயத்தை முடிக்கலைன்னா கஷ்டமாக இருக்கும். எப்படியோ எடுத்தாச்சு. எத்தனை தெரியுமா? இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. இதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
தான் இருக்கிறது பெருசு. பரவாயில்ல. அந்த
நாலு செடி எடுத்துட்டேன். நாலுக்கும் உங்களுக்கு வேணுமா? உங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கிறது?
நான் எங்கப்பா வைக்க வேண்டாம்ப்பா. அங்கே எங்கே நான் வைக்கிறது?
சரி, நாலுக்கும் நாலு பெரிய பெரிய பாட் வாங்கி வைக்க போகிறேன்.
வச்சாலும் வைக்கலாம். ம். வச்சு நம்ம பார்க்கணும், சாதனை படைக்கணுங்கிறீங்க.
அது அப்படியெல்லாம் சும்மா ஒரு ஆசைக்காக கொண்டு போய் தழம்பு செடின்னு வைக்கலாம்.
தாழம்பூ வரும்ப்பா, தாழம்பூ வரும்.
அது பெரிய கண்ணா இருந்ததுன்னா வரும்.
ம். ஆனால் இப்போ தாழம்பூ பூக்கிற சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பாருங்க,
அந்த அங்கே வந் அங்கே வரும்போதே வாசம் அடிக்கும் கப கபன்ட்டு.
அது இவ்வளோ பெரிய மரமாக இருந்ததுன்னா, கட்டாக இருந்ததுன்னா வரும்.
ஆமாம்.
நம்ம வீட்டில் சும்மா ஆசைக்காக வளர்க்குறோம், அது வருமா?
பார்ப்போமே வருதா வரலையான்னு. வந்துட்டா நம்மளோட இது தானே.
சரி பார்க்கலாம். இது வந்து ட்ரை பண்ணுறோம்.
ஆ. Okay okay.
பூ பூக்க பூக்கிறது நம்ம வீடியோ போடுறோம், கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா சின்னதுலேயே இது சின்ன பூவாக வரும்.
சரி, நானும் ஒன்றே ஒன்று வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். குட்டி கன்று.
ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாததா கண்டிப்பாக தரேன்.
ஓகேவா? ஓகே. <laughs> Okay okay, thanks.
உங்களுக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கேன்.
Okay okay.
சரி போகலாமா?
ம் சரிப்பா, பாய்.
ஒன்றும் இல்லை, இந்த இந்த மாதிரி செடிகள்லாம் பகிரணும்.
ம்.
இப்போ வந்து நான் நிறைய என்னால் எடுக்க முடிஞ்சதுன்னு வைங்களேன், யாருக்காவது கொடுத்துருவேன். என்னால் எடுக்க முடியல, நாலு தான் எடுக்க முடிஞ்சுது. ரெண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
ஓகே, பாய்.
ம்.